வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அரவிந்த் kejriwal கைது, அதை தொடர்ந்து எடுக்கப்பட்ட மெகா கருத்து கணிப்பு சி ஓட்டர் எடுத்திருக்காங்க. அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியாகி பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சி ஓட்டர் எடுத்த கருத்து கணிப்பில் இந்தி பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் bjp ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில் இந்த கருத்து கணிப்பு அனைவராலும் உற்று நோக்கப்படுது. அதில் கேட்கப்பட்ட கேள்விகள், அரவிந்த் kejriwal அவர்கள் கைது அப்படிங்கிறத காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறவங்க எப்படி சொல்கிறாங்க, என்டிஏக்கு ஓட்டு போடுறவங்க என்ன சொல்கிறாங்க, அதாவது modi பிரதமராக வர வேண்டும் அப்படின்னு சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, 2K kids என்ன சொல்கிறாங்க, முதல் தர வாக்காளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு இந்தி பெல்ட் ஃபுல்லாக அவங்க எடுத்த கருத்து கணிப்பு இன்றைக்கி bjpக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் மிகையில்லை. இம்பேக்ட் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட 53% பேர், அதாவது modi வர வேண்டும் சொல்கிறவங்கள 53% பேர் தப்பு பண்ணிட்டாரு, இப்போ போய் அரவிந்த் kejriwalஐ கைது பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறது ஒன்று. இளம் தலைமுறை வாக்காளர்கள் மொத்தமாக அரவிந்த் kejriwal அவர்கள் வந்து modi அடுத்து பிரைம் மினிஸ்டர் ஆனால் உள்ளேயே வச்சிருவாரு அப்படிங்கிற ஒரு பயம் அவர்கள்ட்ட இருக்குது. அரவிந்த் kejriwalுக்கு தோளாக தோள் நிற்போம். ஏன்னா அந்த இளைய தலைமுறையெல்லாம் இந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்கல்ல, அவங்க வந்து அந்த கமெண்ட் போடுறது என்னென்னமோ பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வந்து அரவிந்த் kejriwal பின்னால் நிற்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த பேசக்கூடிய வாக்கியங்கள்லாம் நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது அரவிந்த் kejriwal அப்படிங்கிற ஒருத்தரை கைது செய்ததன் விளைவாக இன்னைக்கு bjp பெரிய தவறு இழைத்து விட்டது அப்படிங்கிறத இந்த கருத்து கணிப்பு புரியுது. இந்த கருத்து கணிப்பை அவங்க எப்படி டிஃபைன் பண்ண போகிறாங்க bjpன்னு தெரியல. ஏன்னா bjp நினச்சா விட்டுற முடியும், விட்டால் இது சரியாக வருமா? இவர் பிரச்சாரத்துக்கே போலைனா கூட இந்த இம்பேக்ட் வருவது எதனால்? இந்த அனுதாபம் இன்னும் 2 மாதம் எலெக்ஷன் இருக்குது, அதுவரை நீடிக்குமா? இப்படி பல கேள்விகள் இருந்தாலும் இப்போதைக்கு மக்கள் மனசில் அரவிந்த் kejriwal கைது, அதை தொடர்ந்து பஞ்சாப், delhi, யூபி, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், பீகார், இந்த மகாராஷ்டிரா இந்த ஏரியாவில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள் எந்தெந்த ஸ்டேட்டில் இன்னைக்கு kejriwalுக்கு ஆதரவு அதிகமாக இருக்குது, இந்த இம்பேக்ட், அதாவது இந்த கைதோடைய இம்பேக்ட் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா ஸ்டேட்லேயும் ஒரே மாதிரியான தகவல் தான். இந்தியா கூட்டணியை தாண்டி bjpக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க சொல்கிறது தப்பு பண்ணிட்டாருங்கிறது, அதுதான் bjpக்கு இப்போ பிரச்சனை. bjpக்கு யார் ஆதரவாளர்களோ அவங்களே தேவையெல்லாம் ஏன்பா இதெல்லாம் பண்ணார், காங்கிரஸ் கூட்டணிக்கு இது கெயின் கிடைச்சிருமே அப்படின்னு சொன்னது. இன்னொன்று, இந்த அடிக்கடி இந்த ஃபேஸ்புக், யூடியூபையே பார்த்துட்டு இருக்க 2K kids மத்தியில் வந்து அரவிந்த் kejriwalுக்கு செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி இப்போ திடீர்னு அபிஷேக் பானர்ஜி, அதாவது வந்து பெங்காலின் டைகர் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து மம்தா சொல்கிறாங்க. அவர் நிற்கக்கூடிய அந்த துறைமுகம் தொகுதி டைமண்ட் தர்பாரா டைபன் அந்த தொகுதியில் இதுவரை வேட்பாளரை வந்து bjp அறிவிக்க முடியல. ஏன்னா அவரை எதிர்த்து பிஜேபியிலேருந்து யாரும் நிற்க தயாராக இல்லை. வேணா நீங்கள் ஒரு வேட்பாளரை போடுங்க தைரியம் இருந்தால் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு மம்தா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் சந்தோஷ் காலியில் அங்கே பாதிக்கப்பட்ட பெண், அந்த ஷியாபுதீனுக்கு எதிராக புகார் கொடுத்த பெண், முதல் பெண், அந்த பெண்ணை வேட்பாளராக நிறுத்தி இருக்குது bjp. அப்போ bjp என்ன நினைக்கிறாங்க? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த அபிஷேக் பேனர்ஜியை ஏன் இன்னும் அந்த இடத்துல வேட்பாளரை போட முடியல? 3 நாளைக்கு முன்னாடி மெஹிமா மைத்தா வீட்டில் வந்து சிபிஐ ரெய்டு, அவங்களும் வேட்பாளராக நிற்கிறாங்க கிருஷ்ணாபூர். இன்னொரு ஒரு அமைச்சருடைய தம்பி, அவங்க வீட்டில் 4 நாளைக்கு முன்னாடி ரைடு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு மகாராஷ்டிரா, அதாவது மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி வந்து அதிரடியாக ஆட்களை இறக்கியதன் மூலமாக bjp ஷேக் ஆகுதோ அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இதை தாண்டி அரவிந்த் kejriwal இந்த விஷயங்கள் முழுமையாக நம்ம பேச போகிறோம். முதல்ல விஷயம் என்னென்னா, இன்றைக்கி அரவிந்த் kejriwal அப்படின்னாவே உங்களுக்கு அவரை உள்ள தூக்கி போட்டோம், இதோடு இந்த விஷயம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கும் போது ஒவ்வொரு நாளும் வர அப்டேட், bjp எப்பயுமே தேர்தல் அரசியலில் amitsha, modi எல்லாருமே தேர்தல் அரசியலில் யாரை என்ன பண்ணணும்னு யோசிப்பாங்க. அப்போ அப்படிங்கும்போது இன்றைக்கி இந்தியா கூட்டணியில் ஒரு 6-7 ஸ்டேட்டில் பிரச்சனை கொடுக்கவர் kejriwal. ஏன்னா மம்தா பானர்ஜினா ஒரு ஸ்டேட் இன்னொரு ஸ்டேட் மட்டும்தான், கோவா ஏதாவது பண்ணுவாங்க. நம்ம இவர் அகிலேஷ் யாதவ் அவர் ராஜஸ்தான், அவ்வளோதான். மத்திய பிரதேசம். ஆனால் இப்போ சரத்பவார், உத்தவ் தாக்கரே அந்த ஸ்டேட்டோட, ஸ்டாலின் இந்த ஸ்டேட்டோட தான். ஆனால் delhi, பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேசம், கோவா இங்கெல்லாம் டஃப் கொடுக்குறவர் kejriwal, ஊழலுக்கு எதிரான கட்சி. அப்போ இவர் போய் பிரச்சாரம் பண்ணால் தேவையில்லாமல் சிக்கலை உண்டு பண்ணும். ஏன்னா ஏற்கனவே சிஏஏ பற்றி அவர் பேசிய விஷயம், ஏற்கனவே bjp ஆட்சியில் நிறைய அடித்த கொள்ளை அடிச்சிட்டிங்கப்பா, நாட்டை விட்டு ஓடி ஓடி துரத்திட்டீங்கப்பா, இங்கே இருக்கவனே சோறு இல்லாமல் சாவறான், நீ வெளியிலேருந்து ஆளை கூட்டு வந்து இங்கே இறக்கி அவங்களுக்கு சாப்பாடு போடணுங்கிறியே சரியாப்பா, இப்படி பலவிதமான கேள்வியை kejriwal கேட்கும்போது அவரை தூக்கி உள்ளே வச்சிடணும். என்ன பண்ணலாம், ரொம்ப நாளாக யோசித்து உள்ளே தூக்கி வச்சாச்சு. உள்ளே தூக்கி வச்சோன்னே அவங்க மனைவி போய் முதலமைச்சர் சீட்டில் உட்காந்து பேசுதுன்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை. இன்னொன்றுங்க, எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு மோசமாக ஒரு வந்து நிறைய மக்கள்கிட்ட கொள்ளடித்த தலைவரை கொண்டு போய் நீங்கள் சிறையில் போட்டிங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு பரவாயில்லப்பா கரெக்டாக இருக்காருப்பா, இவர் தூக்கி உள்ளே போட்டுருக்கணுமாங்கிற கோபம் இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு மதிக்கக்கூடிய ஒருத்தரை கொண்டு போய் வச்சிங்கன்னா அது பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா அரவிந்த் kejriwal அவர்கள் ஊழலுக்கு எதிராக கட்சி ஆரம்பித்தார். இவ்வளவு நாளில் அவர் வந்து delhi முதலமைச்சர் ஆனதிலிருந்து இதுவரை அவர் மீதோ அவங்க அமைச்சர் மீதோ எந்த குற்றச்சாட்டும் இல்லை. ஒரே ஒரு குற்றச்சாட்டு, மதுபான கொள்கை விஷயத்தில் முறைகேடு பண்ணிட்டாரு அப்படின்னு மணிஷ் சிசோடியாவை தூக்கி உள்ளே வச்சிட்டீங்க. ஒரு வருஷம் ஆகுது. சஞ்சய் சிங்கை தூக்கி உள்ளே வச்சிட்டீங்க. ஆனால் மணிஷ் சிசோடியா தான் குற்றவாளி நிரூபிக்கிறதுக்கு இது வரைக்கும் ஒரு ஆவணமும் இல்லை.
இப்போ இங்கே செந்தில் பாலாஜிக்கு சொல்கிறாங்கல்ல, ஆமாங்க பண பரிவர்த்தனை நடந்திருக்குது, யாரோ ஒருத்தர் வந்து செந்தில் பாலாஜிக்கும் அவங்க மனைவி மேனகாவுக்கும் பணம் போட்டிருக்காங்க, இவர் யார்? அங்கே இருக்கக்கூடிய போக்குவரத்து துறை மேலாண்மை இயக்குனரே இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு. அந்த மேலாண்மை இயக்குனருக்கு மேலே இருக்க எம்டி சொல்லிட்டார், எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இது என் பார்வைக்கே வரலன்ட்டு. அப்போ முகாந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இது வரைக்கும் நிரூபிக்கவே முடியல. அரவிந்த் kejriwal மதுபான கொள்கையில் முறைகேடு பண்ணாருங்க, அவர் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம், அவங்க பொண்ணு அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் சொல்ல முடியல. மணிஷ் சிசோடியா எவ்வளோ பணம் சொல்ல என்ன சொல்கிறாங்க, இந்த பணம் பஞ்சாப் எலெக்ஷனில் செலவாயிருக்குது, கோவா எலெக்ஷனில் செலவாயிருக்குங்கிறாங்க. மக்கள் என்ன கேட்பாங்கன்னா, ரைட்டுங்க அவங்க அக்கௌண்ட்டில் இவங்க செலவாயிருக்குங்கிறீங்க, காங்கிரஸோடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி அவனை நடு ரோட்டில் விட்டுட்டீங்க, உங்களுக்கு மட்டும் இடி அனுப்பி முதல் நாள் வந்து ரைடு பண்ணுவாங்க, ரெண்டாவது நாள் இடி உங்களுக்கு பணம் கொடுக்கும், நீங்கள் ஏகப்பட்ட பணம் வச்சுருப்பீங்க. ஆனால் kejriwal பணம் வாங்கக்கூடாதா? நீங்கள் ஊழல் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பணத்தை வச்சு நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னா அது மக்கள்கிட்ட எடுபடும். அது கட்சிக்கு செலவு பண்ணுறது அப்படிங்கிறது அது வந்து நிரூபிக்கவும் முடியல, இது பெரிய இம்பேக்டே வரல. இன்னும் குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலை இந்த கேஸில் வந்து ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை இன்றைக்கி ஆம் ஆத்மி முன்னெடுக்குது. அதற்கு வலுவாக bjp பக்காவான ஆதாரத்தை தயார் பண்ணணும். இவங்க சரத் ரெட்டின்னு ஒருத்தர், அதாவது bjp ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அவரை கஸ்டடியில் வைப்பாங்க, அதுக்கப்புறம் அமலாக்கத்துறையே சொல்லும், இல்லைங்க அவர் ரொம்ப நல்லவருங்க வெளியே விட்டுருங்கன்னு சொல்லும். அவர் வெளியில் வந்து என்ன சொல்லுவார், ஆமாங்க kejriwal தப்பு பண்ணாருங்க அம்மா. எப்படி அது? இந்த சுரேஷ் சந்திரான்னு ஒருத்தர் ரெட்டலைக்கு லஞ்சம் கொடுத்தாருன்னு டிடிவி தினகரன் உள்ளே வச்சாங்கல்ல, அதே மாதிரி சுரேஷ் சந்திரா kejriwal மேலேயும் புகார் சொன்னார். இந்த சுரேஷ் சந்திராவுக்கு இதே தான் வேலை, அவர் யார் சொல்லி செய்கிறாருங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. ஒரு 7 மாநிலங்களில் எடுத்த கருத்து கணிப்பில் இதில் அதிர்ச்சி தர தகவல் என்னென்னா, delhiயில் மொத்தமாக, அதாவது இந்தியா, அதாவது modiக்கு யார் ஓட்டு போட்டாங்களோ போன தடவை 7க்கு 7 அந்த மக்களே மிகப்பெரிய தப்பு பண்ணிடுச்சு, kejriwalஐ உள்ளே வச்சிருக்க கூடாது அப்படின்னு bjpக்கு ஓட்டு போடுறவங்களே 40% சொல்கிறாங்க. அந்த பக்கம் என்டிஏக்கு ஓட்டு போடுறவங்க 35% இது கெயினாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. 2, இந்த நேரத்தில் kejriwal அவர்கள் குற்றம் செய்தவர் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னதுக்கு எது எப்படி இருந்தாலும் அவரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணது இந்த டைமில் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை modi ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக அரவிந்த் kejriwal உள்ளேயே இருப்பார், அவருக்கு ஒரு நியாயம் வழங்க வேண்டும் அப்படின்னு பெரும்பாலான மக்கள் சொல்கிறாங்க. அவுட்டா? எதில்? delhiயில் அவுட். பஞ்சாபில் கூட அவ்வளோ ஆதரவு இல்லையா? பஞ்சாபில் எடுத்ததில் கூட அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து 30% தான் ஆதரவு யார்? kejriwalுக்கு. ஆனால் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், யூபியிலெல்லாம் இது தவறான நடவடிக்கை, இந்துத்துவா பேசுகிறவங்களே, அதாவது RSS காரர்னு அறிமுகப்படுத்திட்டே ஒருத்தர் சொல்கிறார், தப்புங்க modi பண்ணது, இந்த டைமில் பண்ணியிருக்கக்கூடாது, நல்லா தானே போயிட்டு இருக்குது, நம்ம தான் 400 சீட்டு 300 சீட்டு ஜெயிப்போமே, எதுக்கு வேறு தேவையில்லாமல் உள்ளே வச்சிங்க தூக்கி, இவர் என்ன வெளியிலேருந்து என்ன பண்ணிட போகிறாரு, இப்போ ஒரு இஷ்யூ வந்துருச்சு இல்லை. இன்னொன்று மதுபான கொள்கையில் இன்னும் நம்மளால் ஃப்ரேம் பண்ண முடியல, ஃப்ரேம் பண்ண முடியாதவரை தூக்கி நீங்கள் உள்ளே வச்சிங்கன்னா எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் என்ன மாதிரி யோசிக்கும்? ரைட், இது ஒரு பக்கம். இதையும் தாண்டி ஒவ்வொரு கேட்டகரியில் சொல்கிறாங்க. 2K kids அவங்கக்கிட்ட போய் கேட்டதுக்கு முழுக்க முழுக்க 72% மாணவர்கள் 2K kids கெஜ்ரிவாலுக்கு ஒரு நீதி வேணும், ஒரு புதுசாக ஒருத்தர் வராரு அப்படிங்கும் போது bjp அவர் அமுக்க பார்க்குது, நாட்டில் வந்து சிஸ்டம் சரியில்லை, அந்த சிஸ்டத்தை மாற்ற ஒருத்தர் வந்திருக்கார், IRS அதிகாரியாக வந்திருக்கார் kejriwal, அவரை bjp தேவையில்லாமல் டார்ச்சர் பண்ணுறாங்க. இவர் நம்ம பேர் வந்து ஜஸ்டிஸ் ஃபார் kejriwal அதான் சொல்கிறாங்க. அந்த சி ஓட்டர் இன்னும் கொஞ்ச நாள்ல ஜஸ்டிஸ் ஃபார் கெஜ்ரிவால்னு ஒரு ஹேஷ்டேக் வந்தாலும் வந்துடும். அந்த அளவுக்கு அந்த 2K kids மத்தியிலையும் இளைய தலைமுறையினர் மத்தியிலையும் வெகுவாக இந்த நம்ம சொல்கிற எல்லா ஸ்டேட்லேயுமே கெஜ்ரிவாலுக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்குது. ஒரு பக்கம் modi வந்து அதை பண்ணார் இதை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் ஒழுங்காக அவங்க ஓட்டு போட்டிருப்பாங்களாம். ஆனால் தேவையில்லாமல் kejriwal இப்போ பண்ண போய் இது வேற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஆம் ஆத்மி ஒவ்வொரு நாளும் போராட்டத்தை அறிவித்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க. 31ஆம் தேதி வரக்கூடிய போராட்டம் மிகப்பெரிய போராட்டம். 31ஆம் தேதி delhi யில் திமுக, சரத்பவார், உத்தவ் தாக்கரே, அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், ஆம் ஆத்மி, நம்ம சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, ஃபரூக் அப்துல்லா, உமர் அப்துல்லா, இவ்வளவு பேரும் வந்து ஒரே இடத்துல இருக்காங்க. அதாவது bjp சொந்த செலவுலேயே சூனியம் வைக்கணும்ல, அதான் ஒழுங்காக அவரை விட்டுருந்தாலும் அமைதியாக இருந்திருப்பாருங்க kejriwal. தேவையில்லாமல் அந்த ஆள் அரெஸ்ட் பண்ணி, அதாவது எல்லாருக்கும் என்ன கோவம்னா இந்தியா கூட்டணி வேஸ்ட்டுங்க, என்னங்க ஒரு கூட்டமே போட மாட்டுறாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டம் போடணுங்க, காமன் மினிமம் ப்ரோக்ராம் போடணுங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. bjp ரொம்ப அழகாக தூங்கிட்டு இருந்தவங்களாம் தட்டி எழுப்பி, எப்பா அரெஸ்ட் பண்ணிட்டேன்பா, எல்லாம் வாங்கப்பான்னு எல்லாம் ஒன்று கூட்டிட்டாங்க. இந்தியா கூட்டணியை வலுப்படுத்தியது modi ஐயா தான். ஏன் இப்போ வலுப்படுத்தினா நல்லா யோசனை பாருங்க. உங்களுக்கு பயம் பதற்றம் வர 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 என்ன வேணால் செய்வீங்க. அதுதான் நடந்துட்டு இருக்குது. பயம் வந்துருச்சு, பதட்டம் வந்துருச்சு, என்ன பண்ணுறது? சரி என்ன பண்ணலாம்? சரி ரைட், kejriwal தூக்கி உள்ளே போட்டுருங்க. அடுத்து யாரை தூக்கி உள்ளே போடலாம்? அங்கே மகிமா மேத்தா அவங்கள மேலே சிபிஐ வழக்கு வை. இப்படி அந்த பதட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னே தெரியாது. அந்த அளவுக்கு பதறீங்க. 400 நீங்கள், 300 நீங்கள், நாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் 200 தாண்டாது bjp பாருங்கன்னோம். இப்போ என்னாச்சு? அந்த மதரசா பிரச்சனை அது வந்து இவர் போட்ட யோகி போட்டதை இன்னைக்கு வந்து முடிச்சு வச்சாச்சாங்க. இது அலகாபாத் கோர்ட் வந்து இல்லை பண்ண முடியாதுன்ட்டாங்க. யோகி என்ன சொன்னார்? இந்த சட்டத்தை நான் போட்டதன் விளைவாக நான் அதாவது யூபி முழுவதும் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்திட்டு இருக்கிறேன்னு சொன்னார். மதரசா சட்டம். அந்த மதரசா சட்டத்தை இவர் எப்படி போட்டாரோ அதில் ஓட்டை இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு தடை பண்ணிட்டாங்க. இதே ஒரு பெரிய பின்னடைவு. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், இந்த நடுநிலையான வாக்காளர்கள், முதல் தரமான வாக்காளர்கள், இவர்கள் நிறைய உள்ள வராங்க. அவர்களின் வாக்கு மொத்தமாக bjpக்கு அவுட் ஆக போகுது.
நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கோம்னா அழகாக சிந்தாமல் சிதறாமல் ஜெயிச்சிருக்கலாங்க. modi அதை பண்ணுறார், இதை பண்ணுறார், ரோடு போடுறார், அது பண்ணுறார், உலகத்தில் எங்கே யார் இந்தியர்கள் பாதிக்கப்பட்டாலும் உடனே modi வந்து ஓடி வருவார், பண்ணுவார், விவசாயமாக modi இறங்கி இப்படி எல்லாம் modi ஈடின்னு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் போட்டாச்சு. ஒழுங்காக போயிட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் இவரை டிஸ்டர்ப் பண்ணி விட்டு மொத்தமாக போச்சு. இப்போ ராகுல் காந்தி ஒரு பக்கம் பேசுகிறாரு, அவங்க ஒரு பக்கம் பேசுகிறாங்க. இன்றைக்கி என்னாச்சு, இந்த கருத்து கணிப்பில் சொல்கிறது என்ன, டோட்டலாக 63% பேர் மொத்தமாக என்டிஏ கிண்டிஏ எல்லாத்தையும் சேர்த்தே சொல்கிறாங்க. 63% பேர் இந்த 6 ஸ்டேட்டில் kejriwal உடைய கைது bjpக்கு சூனியம், சொந்த காசில் சூனியம் வச்சுட்டாங்க, பெரிய அடி வாங்க போகுது, சிம்பத்தி ஓட்டு. இன்னும் குறிப்பாக நான் எல்லாம் நிறைய பேர் கேட்கலாம், நம்ம கூட யோசிப்போம், ஏங்க இந்த சிம்பத்தி ஓட்டு எலெக்ஷன் வரைக்கும் தாங்குமா? ஏன்னா delhi எலெக்ஷனுக்கு 1.5 மாதம் இருக்கேன். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒருத்தர் சிறையில் இருக்கார், ஒரு விஷயம் இம்பேக்ட் வருது, அந்த இம்பேக்ட்டு எலெக்ஷன் வர வர டெய்லி பேசிகிட்டு இருப்பாங்க. இன்னொன்று அவர் இதில் நம்ம சிறையில் உட்காந்துக்கிட்ட குடிநீர் தட்டுப்பாட்டுக்கு உத்தரவு போடுறாரு. இப்போ அடுத்து என்ன, அரவிந்த் kejriwal முதலமைச்சராக நீடிக்கக்கூடாதுன்னு bjp சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் என்ன ஆகும், தேர்தல் வர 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 என்ன நடக்கும், kejriwal இன்னும் 2-3 உத்தரவு போட்டு மக்களுக்கு வேண்டுகோள், மக்களே பாருங்க நான் உள்ளே இருக்கேன், பட் வந்து அடுத்து bjp வந்ததுன்னா பாருங்கள் சர்வாதிகாரம், என்ன இன்னும் என்ன உள்ளே வைக்கிறது பிரச்சனை இல்லை, இருக்கிறவருடைய எல்லா தலைவரும் உள்ளே வச்சுருவாங்க, இதுக்கு ஒரு நியாயம் வழங்குகள், சிறையில் இருக்கும் எனக்கு நியாயம் வழங்குகள்னு கேட்டால் அது பெரிய அளவுக்கு எடுபடும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஷ்யாவில் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தலைவர் இறந்தது உங்களுக்கு தெரியும். அவர் ஏன் இறந்தார்? மர்மமான முறையில் இறந்தார். சிறையில் இருக்க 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 யாரை நீங்கள் சிறையில் வச்சாலும் அது பெரிய அனுதாபம் வரும். ஜெயலலிதா அம்மா வந்து நீங்கள் ஊழல் ஊழல்னு சொல்லிட்டு குன்கா அவர்கள் சிறையில் வச்சாங்க. அதுக்கப்புறம் குமாரசாமி வந்து வெளியில் விட்டு அவங்க வராங்க. அப்போ தமிழகத்தில் அவருக்கு எந்த வரவேற்பு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் என்னதான் ஊழலில் உள்ளே போனாங்க, அதில் சிறைக்கு ஒருத்தர் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அனுதாபம் மக்கள்கிட்ட வருங்க. ஏங்க என்ன சொல்லுவாங்க, ஏங்க யார் தாங்க தப்பு பண்ணல, ஊழலை மக்கள் இன்னைக்கு பெருசாக எடுத்துக்கல, யார் தான் தப்பு பண்ணல. ஆனால் இவர் நிரூபிக்கப்படாத ஒருத்தரை தூக்கி உள்ளே வச்சுக்கிட்டு அவரை வீட்டை அவங்க அவங்க ஹவுஸ் அரெஸ்ட் வைக்கிறேங்கிறது, அவங்க வீட்டுக்கு ஃபுல்லாக 144 தடை உத்தரவு பண்ணுறது, இதெல்லாம் மெட்டீரியல் ஆக்குறது. இன்றைக்கி உண்மையிலே ஆம் ஆத்மி சூப்பராக மெட்டீரியல் ஆக்குறாங்க. மறுபடியும் சொல்கிறோம், ஆம் ஆத்மி இந்த மற்ற கட்சி மாதிரிலாம் இல்லை, மற்ற கட்சி கூட கோவம் தான், காங்கிரஸ் கீங்கிரஸ் எல்லாமே அந்த மூவ்மெண்ட் பண்ண தெரியாது தெளிவாக. முதல் நாள் போராட்டம், ரெண்டாவது நாள் போராட்டம், இன்றைக்கி பிரதமர் வீட்டு முன் போராட்டம், நேற்று வந்து டோர் ஸ்டெப் கேம்பெயின், திங்கள் செவ்வாய் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இஷ்யூ 31 வரைக்கும் அப்படியே கொண்டு போகிறாங்க அந்த மேட்டரை. இப்போ bjp யோசிக்கும், ஐயோ என்னடா தேவையில்லாமல் ஒரு உள்ள வச்சிட்டோமோ, வெளியிலே விட்டுருக்கலாம் போல இருக்குது, தேவையில்லாமல் இருந்தாலும் இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கானே உள்ளே உட்காந்து என்ன பண்ணலாம், அடுத்து பண்ணுவாங்க, ஆட்சியை கலைச்சிருவோம், ஆட்சி இருந்தால் தானே பேசுவாங்க, ஆட்சியை கலைப்போம், சக்சேனா வச்சு ஆட்சியை கலைப்போம், 239 ஏபியை பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சிருவோம். என்ன சிக்கல்னா இன்றைக்கி முர்முக்கு எதிராகவே கேரளா கவர்மெண்ட் கேஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கள் உரிமையை முர்மு வந்து தடுக்கிறாங்கன்ட்டு. இன்னொரு பக்கம் ரொம்ப கஷ்டமாகுதுங்க பேசும்போது. முதல் நாள் வரைக்கும் ஒருத்தர் நீதி அரசராக இருக்கார், அடுத்த நாள் bjp போய் சேர்றாரு. எப்படி அந்த VK Singh வந்து இராணுவத்திலிருந்து போய் bjpயில் சேர்ந்து மினிஸ்டர் ஆனாரோ அது மாதிரி அவரை எலெக்ஷன் வேறு நிற்க வைக்கிறாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி கொடுத்த தீர்ப்புகள் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறோம். இன்றைக்கி நீங்கள் ஏழைகள், இந்த பேப்பர்லாம் படிக்காதவங்க, பெட்ரோல் டீசல் விலை எல்லாத்துலேயும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க உங்களுக்கு எதிராக செயல்பட போகிறாங்க. ஓரளவுக்கு பேப்பர் படிக்கிறவங்க நீங்கள் பண்ணுற அட்டூழியெல்லாம் தெரிஞ்சு ஐயோ எல்லாரும் சொல்ல சொல்ல bjp வந்து இனிமேல் எலெக்ஷனே இருக்காதப்பா, bjp வந்து எலெக்ஷனே இருக்காது, ஐயோ bjp வந்து எலெக்ஷனே இருக்காதா, அப்போ ஓட்டுக்கு பணம் எலெக்ஷனே இருக்காது, ஓட்டுக்கு எப்படி பணம் கொடுப்பாங்க? அப்போ சிலிண்டர் 500 ரூபா ஆயிரும். modi ஊரை விட்டு ஓடிடுவார், ஐயோ இப்படிங்கிற விஷயங்கள் மக்கள்கிட்ட போக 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 bjpக்கு modi சொல்கிறோம், ஒரு மௌன புரட்சி தயாராகிடுச்சு. modi நம்ம தான் சொல்கிறோம், இந்த எலெக்ஷனில் பார்ப்போம் bjp எந்த நிலைமைக்கு ஆகுதுன்னு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.